வணக்கம்.
வணக்கம்,
உங்களை பற்றியும் உங்கள் பண்ணையை பற்றி கொஞ்சம் அறிமுகப்படுத்திக்கோங்க.
என் பேர் வந்து ஃபயாஸ். நான் படிச்சிருக்கிறது வந்து பிடெக் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி. நம்ம பண்ண வந்து உளுந்தூர்பேட்டையில் இருக்கு, சாதிக் பாஷா goat farm நம்ம பண்ண பேர்.
இப்போ நம்மக்கிட்ட வந்து எத்தனை ஆடுகள் இருக்குங்க
நம்மள்கிட்ட வந்து இப்போ உருப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது உருப்படி இருக்குங்க, குட்டிகளோட சேர்த்து.
குட்டிகளாக சேர்த்து? சரிங்க. இப்போது நம்ம பண்ணையில் பெரும்பாலும் என்ன ஆடு ரகம் வச்சுருக்கீங்க?
நம்ம வந்து கொடியாடு தலைச்சேரி தான் வச்சுருக்கோம். ஏற்கனவே வந்து சேலம் கருப்பாடு வச்சுருந்தோம்.
ம்.
அது வந்து நம்மளுக்கு அவ்வளோவா ப்ராஃபிட்டபுளாக இல்லை. அது ஒரு ஒரு வருஷமாக வளர்த்தோம், அவ்வளோவா ப்ராஃபிட்டபுளாக இல்லை. அதுக்கப்புறம் நம்ம கொடியாடும் தலைச்சேரி வந்து அதிகமாக வாங்கினோம். இப்போ அதுதான் நம்மளுக்கு மார்க்கெட்டிங் நல்லா போயிட்டுருக்கு.
இப்போ நம்ம பண்ணையில் பார்க்கும் பொழுது தலைச்சேரி காட்டிலும் வந்து கொடியாடுகளோட எண்ணிக்கை வந்து அதிகமாக இருக்குது. அதுக்கான காரணம் என்னங்க?
இப்போ நம்ம சுற்று வடால் பார்த்தீங்கன்னாக்கா தலைச்சேரியும் போயர் தான் அதிகமாக இருக்குது.
ம்
நம்ம சரி கொடியாடு தேர்ந்தெடுக்கலாம், கொடியாடு வாங்கினோம்.
ம்
நான் விற்பனை இல்லைன்னு விற்பனை இருக்காதுன்னு பார்த்தோம். ஆனால் நல்லா விற்பனை இருக்குது. நம்ம கொடியாடுங்க நல்லா வளர்ச்சியும் நல்லா இருக்குது.
ம் சரிங்க. இப்போ வந்து கொடியாடுகள் வந்து மேய்ச்சல் முறையில் தான் வளரும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இப்போ நம்ம பண்ணையில் வந்து கொட்டில் முறையில் தான் வளர்த்துறீங்க. எப்படி இது வந்து அடாப்ட் ஆச்சுங்க?
கண்டிப்பாக நூறு சதவீதம் வந்து கொடியாடு வந்து மேய்ச்சல் முறையில தான் வளர்ப்பாங்க நிறைய பேர். இப்போ ஏன்னா நம்ம கொட்டில் முறையில் வளர்க்குறோம்.
ம்
ஃபஸ்ட்டே தீனி எடுக்கல ரெண்டு நாளைக்கு.
ம்
அதுக்கப்புறம் நம்ம நம்ம தலைச்சி ஆடுங்க தீனி எடுக்கிறது பார்த்து அதுவும் தீனி எடுக்க கற்றுக்குச்சு.
ம்
ரெண்டு நாளைக்கு தீனி எடுக்கல, தண்ணி மட்டும் தான் குடிச்சது. அதுக்கப்புறம் தீனி எடுத்து ஓரளவு நல்லா பரவாயில்ல, நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு.
அப்படியே பழகிக்கிச்சு.
அதுவாக பழகிடுச்சு.
இப்போது இந்த கொடியாடுகள் வந்து வளர்த்தும் பொழுது நமக்கு வந்து சரியான முறையில் வந்து விற்பனை வாய்ப்பு இருக்காதுன்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு எப்படி இருக்குங்க?
நம்மளுக்கு இது வரைக்கும் அந்த பிரச்சனை இல்லைங்க. நம்ம வந்து நம்ம கஸ்டமர் கேட்குறாங்க, நம்மளால் அதுக்காக உற்பத்தி பண்ணி கொடுக்க முடியல.
அந்த கொடியாடே வேணும்னு கேட்குறாங்க.
நம்ம குடியாடே வேணும்னு கேட்குறாங்க.
சரிங்க. இப்போ இந்த கொடியாடுகள் வந்து அதிகபட்சம் எவ்வளோ உயரம் வளருங்க?
இப்போ நம்ம நாலு அடி வரைக்கும் வளருங்க. நம்ம கெடா பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பெரிய கெடா இருக்குது ஒன்று, அதை வந்து நாலு அடி வரைக்கும் வளரும்.
ம்
இப்போ நாலு அடி வரைக்கும் இப்போ இருக்குது.
நாலு.
இப்போ
சரிங்க. இப்போ வந்து தலைச்சேரி போயெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வெயிட் ஏறும்பாங்க. இது மாதிரி கொடியாடுகள் வளர்த்தும் பொழுது வெயிட் வந்து அவ்வளோவா ஏறாது, இது விற்பனை பண்ணுறது ரொம்ப கஷ்டம் அப்படிம்பாங்க. அதை பற்றி உங்க கருத்து என்னங்க?
நம்ம அது கரெக்டான முறையில் நம்ம தீவன முறை கொடுத்தோம்னாக்கா கரெக்டான வளர்ச்சிங்க இருக்குது.
ம்
அதான் நம்ம விற்பனை வாய்ப்பும் கரெக்டாக இருக்குங்க.
சரி, கரெக்டாக தீவனம் கொடுத்து வளர்த்தோம்னா கரெக்டாக நம்ம வந்து விற்பனை பண்ணிக்கலாங்கிறீங்க.
ஆ கண்டிப்பாக
உங்களுக்கு வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு எவ்வளோ வெயிட் வருதுங்க இது?
நம்ம ஆறு மாதத்தில் மேக்ஸிமம் ஒரு டுவெண்ட்டி டு டுவெண்ட்டி ஃபைவ் வருதுங்க.
இருபதுலேருந்து இருபத்தஞ்சு கிலோ வருது.
இருபத்தஞ்சி.
சரிங்க. இப்போ வந்து உங்ககிட்ட வந்து வா ஆடு வாங்கிட்டு போகிறாங்கல்ல, கொடியாடுகள் கொடியாடு கிடாக்கள் வாங்கிட்டு போகிறாங்கன்னா அவங்க என்ன பர்பஸ்க்காக வாங்கிட்டு போகிறாங்க?
ஆமாம். ஆ மோஸ்ட்லி நம்ம பெரிய ஆடுங்க இருந்துச்சுன்னா பக் பக்ரீத் பர்பஸ் வாங்குவாங்க.
ம்
நிறைய பேர் வந்து வழக்குப்புக்கு தான் நல்லா வாங்குவாங்க, விரும்பி வளர்ப்புக்கு விரும்பி வாங்குவாங்க.
ம் பெரிய ஆடுகள் எல்லாம் வாங்கிக்கிறாங்க.
ஆ பெரிய ஆடுகள் வாங்கிட்டாங்க.
சரிங்க. இப்போ இந்த ஆடுகளுக்கு வந்து தீவனம் கொடுக்கும் பொழுது எந்த மாதிரி மெத்தடில் கொடுக்குறீங்க? இப்போ இப்போ ஒரு சிலர் வந்து சூப்பர் நேப்பியர் போடுவாங்க. அந்த மாதிரி என்னென்ன தீவனங்கள் வச்சு நீங்கள் ஆடுகளுக்கு வந்து தீவனம் போட்டுட்டு இருக்கீங்க?
இப்போ நம்ம வந்து ஒரு ஆறு வகையான தீவனம் வச்சுருக்கோம்.
ஆ
நம்ம வந்து காலையில் வந்து இப்போ வந்து சூப்பர் நெப்பேரும் மல்பெரி போட்டுட்டோம்.
ஆ
ஈவினிங்காக வந்து சூப்பர் நெப்பேர் சவுண்டல் போட்டுக்குவோம்.
ஆ
அப்படியே மறுநாள் சூப்பர் நெப்பேர் வேலி மசால், சூப்பர் நெப்பேர் அகத்தி போடுவோம்.
ம்
ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி தான் போடுவோம் டெய்லி.
சரி, இப்படி மிக்ஸ் பண்ணி போகிறதுக்கான காரணம் என்னங்க?
இப்போ நம்ம வந்து சூப்பர் நெப்பேர் மட்டும் போட்டோம்னாக்கா அது வெறுத்துரும் சூப்பர் நேப்பியர். டே நம்ம டெய்லியும் சா மூணு வேளையும் சாப்பாடு சாப்பிட்டோம்னாக்கா எப்படி இருக்கும், அதே மாதிரி தான் அதுக்கும். நம்ம மிக்ஸ் பண்ணி போட்டோம்னா நல்லா டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்கும்னு நல்லா விரும்பி சாப்பிடுவோம் ஆடுங்க.
ஒரு கலவையாக கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க.
கண்டி ஆமாம்.
சரிங்க. இதை தவிர்த்து இந்த மாதிரி பசுந்தீவனங்களை தவிர்த்து அடர் தீவனங்களை என்னென்ன கொடுக்குறீங்க?
நம்ம அடர் தீவனம் பார்த்தீங்கன்னாக்கா தண்ணியில் கலந்து வச்சுருவோம். கோதுமை தவிடு, துவரம் குருணை, தேங்காய் புண்ணாக்கு மூணுமே தண்ணியில் கலந்து மத்தியானம் வச்சுருவோம்.
ம் ம்
தண்ணி குடிச்சதுக்கப்புறம் நம்ம கடலை கொடி வந்து நம்ம ட்ரேல போட்டு விட்ருவோம்.
ம்
நம்ம கடலை கொடி வந்து அரைச்சி தான் போடுவோம். அரைச்சி நம்ம ட்ரேல போட்டு விட்ருவோம்.
சரிங்க. இப்போ ஏன் அரைக்காமே போடலாம் இல்லைங்க கடலைக்கொடியை?
கடலை கொடியில் வந்து மண் அதிகமாக இருக்கும். நம்ம சாப் கட்டில் சாப் கட் பண்ணி போட்டோம்னாக்கா மண் ஃபுல்லாக அடியில் போயிடும். நம்ம மேலேருந்து அள்ளி அப்படியே ஆடுங்களுக்கு போட்டுருக்கலாம்.
ஓ, மேலே இருக்கிறது மட்டும் மேலோட்டமாக அள்ளி ஆடுகள் போடும் பொழுது மண் போகாது.
ஆமாம், மண் மண் போகாது ஆடு.
சரிங்க. சரிங்க. இப்போ வந்து நம்ம நாற்பது ஆடுகள் குட்டிகள்லாம் வச்சுருக்கீங்கன்னு சொன்னீங்க. ஒரு நாளைக்கு வந்து எவ்வளோ தீவனங்கள் வந்து ஒரு ஆட்டுக்கு போகுங்க?
இப்போ ஒரு ஆட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரெண்டு கிலோ பசுந்தீவனம் போகும்.
ம்
அடர் தீவனமும் உள்ளர் தீவனமும் வந்து ஒரு கிலோ போகும். மொத்தம் மூணு கிலோ மூணு கிலோ போகணும்.
மொத்தம் மூணு கிலோ ஒரு ஆட்டுக்கு.
ஆமாம்,
ஒரு பண்ணைக்கு வந்து தீவன ஃபீடர் வந்து அவசியங்களா?
கண்டிப்பாக அவசியங்க.
ம்
இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஆடுங்களுக்கு வந்து கயிற்றுல தான் தீனியை கட்டி தொங்கியிருந்தோம்.
ம்
அது வேஸ்டேஜ் வந்து அதிகமாக இருந்தது.
ஆ
சரி, அதுக்கப்புறம் நம்ம சாப் கட் வாங்கலாம். சாப் கட் வாங்கி நம்ம சாக்கு விரித்து தான் கீழே போட்டோம்.
ம்
அதுலேயும் ஆடுங்க மூத்திரம் விட்டு அதுவும் வேஸ்ட் ஆகிடுச்சு.
ம்
அதுக்கப்புறமா சரி நம்ம ஃபீட்ரு ரெடி பண்ணி வாங்கி ஆகணும்னு நம்ம வெளியே விசாரித்து பார்த்தோம்னாக்கா ஃபுல்லாக ரேட் வந்து ஹையாக இருந்தது.
ம் ம்
சரி நம்ம இது நாங்களே செய்யலாமேன்னு ஃபஸ்ட்டு செஞ்சோம்.
ம் ம் ம்
ஃபஸ்ட்டு வந்து தகரத்தில் செஞ்சோம். அது வந்து ஒடுக்காய் சீக்கிரமாக துரு பிடிச்சிக்குது.
ம்
அதுக்கப்புறம் நம்ம காஸ்டிங் பைப்பில் செஞ்சோம். இந்த மாதிரி நம்ம ஃபீட்ரு செய்யும் போது நம்ம கம்மியான விலையில ஆச்சு.
ம்
அதனால் நம்ம சின்ன சின்ன ஃபார்மர்ஸ்க்கும் கொடுக்கணும்னு இப்போ நம்ம அஃபோர்டபுள் ப்ரைஸில் இப்போ சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
சரிங்க. அஃபோர்டபுள் ப்ரைஸ்னால் என்ன ரேட்லேருந்து உங்கள்கிட்ட ஃபீடு இருக்குங்க?
நம்மள்ட்ட வந்து இப்போ த்ரீ மூணாயிரத்துலேருந்து எட்டாயிரம் வரைக்கும் நமக்கு ஃபீட்ரு இருக்குது. சைஸ் பொறுத்து ரேட் மாறுபடும்.
சரிங்க. அதிகபட்ச ரேட்னா எட்டாயிரம் ரூபாய்.
எட்டாயிரம் ரூபாய்.
சரிங்க. இப்போ சைஸ் வந்து மூவாயிரம்னா என்ன சைஸ் வருங்க?
மூணாயிரம்னா அஞ்சுக்கு ஒன்று வரும்.
அஞ்சுக்கு ஒன்று வருங்களா? சரிங்க. சரி, இப்போ வந்து ஆடுகள் வந்து ஒவ்வொரு ஆடுகள் வந்து ஒவ்வொரு உயரம் இருக்கும். அதை எப்படி கால்குலேட் பண்ணி குட்டிகள் தனியாக ஆடுகள் தனியாக செய்கிறீங்களா இல்லை எப்படி செய்கிறீங்க?
இப்போ பெரிய ஆடுங்க இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து ஒன்றே கால் அடியில் செஞ்சு கொடுக்குறோம்.
ம்
இல்லை நம்மளை குட்டியும் சாப்பிடும் ஆடும் சாப்பிடணுன்னாக்கா நம்ம ஒரு அடியில் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம்.
செஞ்சு கொடுத்துட்ருக்கீங்க. ஆனால் உங்களுக்கு இந்த ஃபீடெல்லாம் கொடுத்துட்ருக்கீங்கள, அது உங்களுக்கு எவ்வளோ நாள் வந்து லைஃப் வருங்க?
இந்த ஆட்டு பண்ணை வச்சிருக்கிற வரைக்கும் நம்ம ஃபீடர் நல்லா வரும். அதுக்கப்புறம் நம்ம பெயிண்ட் மட்டும் ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி அடிச்சுக்கணும். வெயிலில் மழையில் கொஞ்சம் சேஃப்டி பண்ணி வச்சுக்கணும், நல்லா லைஃப் வருங்க நம்ம ஃபீடர். இப்போ நம்ம ஃபீடர் வந்து இது வந்து அஞ்சு அடி நீளம் ஒரு அடி அகலம்.
ம்
இது வந்து ஆஃப் ஃப்ரேம் போட்டது. இப்போ ஃபுல் ஃப்ரேம் போட்டதுன்னா ஆடுங்க வந்து தலை தனியாக விட்டு திங்கிற மாதிரி இருக்கும். இது வந்து ஆஃப் ஃப்ரேம் நம்ம ஃப்ரேம் இல்லாமலே தந்துட்டு இருக்கோம்.
ம்
ஏன்னா பெரிய பெரிய செம்மறி ஆடுங்களுக்கு வந்து கொம்பு நீட்டாக இருக்கும்.
ம்
அவங்களுக்குலாம் ஃப்ரேம் போட்டோம்னாக்கா அவங்களுக்கு வந்து கொம்பு மாட்டிக்கும்.
ம்
அதனால செம்மறி ஆடுகளுக்கு வந்து ஃப்ரேம் இல்லாமல் கொடுத்துட்ருக்கோம். நம்ம வெள்ளாடுகளுக்கு ஃப்ரேம் போட்டது கொடுத்துட்ருக்கோம்.
ஃப்ரேம் போட்டு கொடுத்துட்ருக்கீங்க.
இப்போ ஃப்ரேம் போட்டது கொடுத்தோம்னாக்கா வெள்ளாடு வந்து உள்ளே இறங்கி யூரின் விடாது யூரின் விடாது.
ம்
அதனால நம்ம வெள்ளாடுகளை வந்து ஃப்ரேம் போட்டு கொடுத்துட்ருக்கோம்.
செம்மறி ஆடுக்குன்னா ஃப்ரேம் இல்லாமல், வெள்ளை ஆடுனா ஃப்ரேமோடு கொடுப்பீங்க.
ஃப்ரேம் இல்லாமல் கொடுப்போம்.
சரிங்க. இப்போ வந்து நீங்களே மேனுஃபேக்சரிங் எல்லாம் பண்ணிடுறீங்களா?
ஆ நாங்களே ஃபுல்லாக மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டுருக்கோம். நம்ம பார்சல் சர்வீஸில் போட்டு விட்ருவோம்.
பண்ணுறீங்களே. சரி, இப்போ வந்து உங்ககிட்ட வந்து கேட்குறாங்க அப்படின்னா அவங்க எந்த மாதிரி அவங்க தேவைக்கு ஏற்ற மாதிரி பண்ணுவீங்களா, இல்லை உங்ககிட்ட இருக்கிறத மட்டும் பண்ணுவீங்களா?
அவங்களுக்கு என்ன சைஸ் கஸ்டமைசேஷன் பண்ணி கேட்குறாங்களோ அந்த சைஸில் நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கீங்க. சரிங்க. இது வரைக்கும் எவ்வளோ ஃபீடர் வந்து சேல் பண்ணியிருப்பீங்க?
இது வரைக்கும் நம்ம thirty to thirty five feeder sell பண்ணியிருக்கோம்.
இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம்.
சரிங்க. இப்போ வந்து ஃபீட்ரு வந்து வாங்குறவங்க இப்போ உங்ககிட்ட இது வரைக்கும் நீங்கள் சேல் பண்ணியிருப்பீங்க, எந்த மாதிரி ஃபீட்ரு வந்து அதிகமாக கேட்குறாங்க?
இப்போ வந்து நம்ம அஞ்சடி நீளத்தில் தான் நம்ம அதிகமாக போயிட்டுருக்கு. ஏன்னா அஞ்சடினா நம்ம ஒரு ஆள் தூக்கி நம்ம நவுத்தி வச்சுக்கலாம்.
ம்
பெருக்கணும்னா நம்ம அஞ்சடியில் நவுத்தி வச்சுக்கலாம். பத்து அடினாக்கா நம்ம ரெண்டு பேர் தேவைப்படும்.
ம்
அதனால் நம்ம அஞ்சடி தான் நல்லா போயிட்டுருக்கு.
அஞ்சடி தான் வாங்குறாங்க நிறைய பேர். சரிங்க. இப்போ ஒருத்தர் ஆர்டர் பண்ணுறாங்கன்னா எந்த முறையில் வந்து அவங்களுக்கு கொடுப்பீங்க?
இப்போ நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக கொடுத்துட்ருக்கோம் பார்சல் சர்வீஸில்.
ம்
ஏகேஆர் எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸ் நம்ம ஆர்டர் பண்ணாங்கன்னா நம்ம அதில் போட்டுட்ருவோம்.
அதில் கொடுத்துருவீங்க.
ஆமாம்.
சரிங்க. இப்போ அவங்கக்கிட்ட ஒரு டெலிவரி கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதிகபட்சம் எவ்வளோ நாட்களில் அங்கே போய் சேர்த்துறாங்க?
ரெண்டு நாளில் ஆகும். ஆர்டர் கொடுத்தா ரெண்டு நாளில் அவங்களுக்கு போய் சேர்ந்துடும்.
ரெண்டு நாளில் போயிடும். ஓகே. இப்போ வெயிட் பண்ணணும்னு அவங்க அவசியம் கிடையாது. இப்போ ஆர்டர் கொடுத்துட்டாங்கன்னா ரெண்டு நாள் அவங்களுக்கு போயிடும்.
ரெண்டு நாளில் வந்துடும் கண்டிப்பாக.
சரிங்க. அடுத்ததாக நம்ம ஆடுகளுக்கு வந்து நோய் மேலாண்மைன்னு சொல்லி என்னென்ன விஷயங்கள் செய்கிறீங்க?
நம்ம நோய் மேலாண்மை பார்த்தீங்கன்னாக்கா வருஷத்துக்கு ரெண்டு வாட்டி நம்ம பிபிஆரும் எஃப்எம்டி தடுப்பூசி போட்டுருவோம்.
ம்
அது மட்டும் தான் நம்ம போடுறோம். அதுக்கப்புறம் நம்ம எக்ஸ்ட்ரா வந்து நம்ம ஆடுங்களுக்கு குடற்புழு மருந்து கொடுப்போம், லிவர் டானிக் கொடுப்போம், சத்து டானிக் கொடுப்போம்.
ம் சரிங்க. இப்போ வந்து தடுப்பூசின்னு சொன்னீங்கல்ல, அது எப்போ போடுவீங்க?
ஆமாம். அது வந்து இப்போ ஜ மழை மழைக்காலம் வர்றதுக்கு முன்னாடி ஒன் டைம் போட்டுருவோம்.
ம்
அதுக்கப்புறம் நாலாம் மாதம் அஞ்சாம் மாதம் அந்த அந்த டைம் ஒன்று போடுவோம். ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி போட்டுருவோம்.
சரி சரிங்க. அடுத்து இந்த லிவர் டானிக் சொன்னீங்கல்ல, லிவர் டானிக் கொடுக்கறதுக்கான காரணம் என்னங்க?
இப்போ நம்ம வந்து குடற்புழு நீக்கம் பண்ணி தொடர்ந்து ஒரு மூணு நாலு நாளைக்கு லிவர் டானிக் கொடுத்தோம்னாக்கா குட்டி நல்லா தெளிவாயிடும்.
ம்
நல்லா சோம்பேறியான குட்டி நல்லா தெளிவாயிடும். நல்லா வெயிட் கூட நல்லா வரும். செரிமான தன்மை அதிகமாக இருக்கும்.
ஓ, செரிமானத்தை அதிகப்படுத்துறது தான் லிவர் டானிக் கொடுக்குறீங்க.
ஆ ஆமாம் கண்டிப்பாக.
சரிங்க. இப்போ வந்து இது நம்மகிட்ட இருக்க ஆடுகளுக்கு வந்து எத்தனை ஏக்கரில் வந்து தீவனம் போட்டிருக்கீங்க?
நம்ம இருக்கிற ஆட்டுக்கு வந்து நம்ம ரெண்டு ஏக்கர் அதிகம் தான், ரெண்டு ஏக்கரில் போட்டிருக்கோம். அது ரொம்ப அதிகம். ஏன்னா தீவனம் இல்லாமல் ஆட்டை வளர்க்கக்கூடாது. ஏன்னா தீவனம் அதிகமாக இருக்கலாம், ஆடு கம்மியாக இருக்கலாம். இதே ஆடுக்கு அதிகமாக இருந்து தீவனம் கம்மியாக இருக்கக்கூடாது.
ம்
அதெல்லாம் நம்ம தீவனம் அதிகமாக தான் போட்டு வச்சிருக்கோம். ரெண்டு ஏக்கரில் போட்டு வச்சுக்கோம் தீவனம்.
சரிங்க. இப்போ வந்து மேலே வந்து பரண் அமைச்சிருக்கீங்க, அதே மாதிரி இந்த இடத்த வந்து ஓப்பன் விட்டுருக்கீங்க, இதுக்கான காரணம் என்னங்க?
இப்போ வந்து நம்ம ஆடுங்க வந்து ஃபுல்லாக இப்போ தீனி எடுத்த ஆடுலாம் ஃபுல்லாக மேலே போய் படுத்துக்குச்சு.
ஆ
ஏன்னா அதுக்கு தேவையான சூரிய ஒளி தேவைன்னா வந்து ஆடுங்க கீழே இறங்கிடும். இங்கேயும் படுக்கும், மேலேயும் படுக்கும்.
ம்
சூரியன் வெளியே மேலே வேணான்னா போய் மேலே படுத்துக்கும் ஆடுங்க.
ஓ, அதுக்கு தேவை இருந்ததுன்னா கீழே வரும், தேவை இல்லைன்னா மேலே போய் படுத்துக்கும்.
ஆமாம்.
இப்போ வந்து ஒரு புதுசாக ஒருத்தர் வந்து ஆட்டோ பண்ண ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு உங்களோட அட்வைஸ் என்ன சொல்லுவீங்க?
எங்கள் அட்வைஸ் என்னன்னா ரொம்ப இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது கொட்டாயில். ஆடுங்க வாங்கி விடலாம்.
ம்
ஏன்னா கொட்டாயில் அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஆடு வாங்க முடியாமல் நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க.
ம்
அதனால் ஃபஸ்ட் கொட்டாய் வந்து சிம்பிளாக போட்டுக்கோங்க, ஆடுங்க அதிகமாக வாங்கி கொடுங்க. ஃபஸ்ட்டு ஒரு வருஷம் கஷ்டப்ப நல்லா கஷ்டப்படணும். ஏன்னா நம்மளுக்கு இந்த ஆட்டு பண்ணையில் ரன் பண்ண முடியுமான்னு நீங்களாக உழைக்கணும். நான் வேலையாளை வச்சுட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அது கண்டிப்பாக ஃபெயிலியரில் தான் முடியும். ஒரு வருஷம் நீங்களாக மேனேஜ் பண்ணீங்கன்னாக்கா தான் தெரியும் உங்களுக்கு, சரி நம்ம ஆட்டு பண்ண சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போக முடியுமான்னு.
சரிங்க. இப்போ வந்து என்ன ரேட்டுக்கு வந்து நம்ம கிட்ட இருக்க குட்டிகள் வந்து சேல் பண்ணிட்டு இருக்கீங்க?
நம்ம குட்டிகள்னு பார்த்தீங்கன்னாக்கா உயிரிடை ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்துட்ருக்கோம். கொடியாடு தலைச்சேரி ரெண்டுமே ரெண்டுமே.
ரெண்டுமே கொடுத்துட்டீங்க. இப்போது நம்ம ஆடுகளுக்கு வந்து என்னென்ன கிடா வச்சுருக்கீங்க?
நம்ம ஆடுங்களுக்கு வந்து கொடியாட்டு கிடாவும் போயர் கிடாவும் வச்சுருக்கோம். ரெண்டு கிடா வச்சுருக்கோம்.
இப்போ வந்து கொடியாட்டு கிடா வச்சுருக்கேன்னு சொல்கிறீங்க. இது எத்தனை வருஷ கிடா? இப்போ எத்தனை கிலோவில் இருக்குங்க?
இப்போ கொடியாட்டு கிடா வந்து மூன்றரை வருஷம் இருக்கும். இப்போ அறுபத்தஞ்சு கிலோவுக்கு மேலே வரும்.
ம் அறுபத்தஞ்சு கிலோக்கு மேலே வரும்.
ஆ
சரிங்க. இப்போ வந்து இதுவும் நல்லா வெயிட் கெயின் ஆகுது இல்லைங்க? அப்படியே எல்லாருமே வந்து தலைச்சேரிக்கு போகிறாங்க, போயருக்கு போகிறாங்க.
இப்போ இப்போ வந்து தலைச்சேரி வந்து நாலு மாசத்துல வர வெயிட்டு கொடியாடு வந்து ஆறு மாசத்துல வரும்.
ம் ஸோ அந்த டிஃப்ரென்ஸ்னால தான் எல்லாம் போகிறாங்க.
அந்த டிஃப்ரெண்ட்.
இப்போ இந்த மாதிரி வெயிட் கெயின் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது இல்லைங்க, இதனால் உங்களுக்கு ஏதாவது சிக்கல் எதாவது இருக்குங்களா?
சிக்கல்லாம் ஒன்றும் இல்லைங்க. இப்போ எப்படி நாட்டுக்கோழி வளர்க்குறான்னு ஆசைப்பட்றாங்களோ அதேமாரி நான் வந்து நான் நம்ம நாட்டு ரகத்தை கொடியாட்டத்தை வளர்த்துட்டு இருக்கேன்.
ஓ, அது ஒரு ஆசைனால வளர்த்துறீங்க. அதே மாதிரி விற்பனை இருக்குங்களா இதுக்கு?
ஆ விற்பனையாக இருக்குங்க.
சரி, ஓகேங்க. சரி, உங்களோட நேரத்தை ஒதுக்கி நம்ம சேனலுக்கு வந்து வீடியோ கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றி.